வணக்கம் மக்களே, நான் உங்கள் Dhanesh. இன்றைக்கி நம்ம கோவா ரைடோட ரெண்டாவது பார்ட் தான் பார்க்க போகிறோம். கோவாவில் நாங்கள் சுற்றின இடத்த பூரா வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி சர்ச்சு தாங்க கோவாவில். கோவா போனால் மொதல் நாள் காலையிலைங்க நேராக பீச்சுக்கு போனோம். ரெசார்ட்லேருந்து போய் சுற்றி பார்க்கலான்ட்டு அங்கே போனால் வெறும் வெட்ட வெளியே இருந்தது. ஏன்னா யாருமே இல்லை. ஏன்னா நாங்கள் ஓல்டு கோவாவில் இருக்கோம். ஓல்டு கோவாவில் மக்கள் அதிகமாக வரமாட்டாங்க, டூரிஸ்டர்ஸ். சரி, சுற்றி பார்க்குற வரைக்கும் சுற்றி பார்த்துட்டு இங்கே வாட்டர் கேம்ஸ்லாம் இருந்தது, எதுவும் விளாட்ல, வெயில் வேறு ஓவர். அப்படியே அங்கேருந்து நாங்கள் நியூ கோவா போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. போகிற வழியெல்லாம் இயற்கையோட அழகு சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் ஃப்ரெஞ்ச் டைப் கட்டடம் இருக்கிற ஏரியா பக்கமாக போனோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. மறக்காமல் நீங்கள் போனால் அந்த பக்கம் போங்க. காலையில் வண்டி எடுத்ததுலேருந்துங்க கோவாவில் வண்டி ஓட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்கோம். பீச் போனோம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நேராக பெட்ரோல் அடிச்சுட்டு நேராக வாஸ்கோடகாமா போயிட்டு இருக்கோம் இப்போ பைக்கில். அப்புறம் மறக்காமல் வண்டி வாங்கும்போது சைட் லாக்கு, அப்புறம் பெட்ரோல் டேங்க்லாம் ஓப்பன் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்குங்க. வண்டியில் சின்ன சின்ன பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது. இங்கே கோவாவில் ரெண்டு கொடுக்குற வண்டியில், இந்த வண்டியில் சைட் லாக்கு லாக்கு வந்து ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. சண்முக வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா பெட்ரோல் அடிக்கவே முடியல. இப்போ ஒரு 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 மணி நேரமாக வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு திணற திணற திணறி ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டோம் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு.
எடுக்கடா, என்ன பண்றீங்க?
அதனால் ரெண்டு கிண்டுக்கு இது வண்டி எடுத்திங்கன்னா லாக்லாம் கரெக்டாக வேலை செய்யுதான்னு பார்த்துட்டு எடுங்க.
பேக் மாட்டிக்கிறா.
வண்டியில் பெட்ரோலை போட்டு நேராக நியூ கோவா கிளம்புனோங்க. முப்பது கிலோமீட்டர் ரெண்டுக்கும் இடையில உள்ள தூரம். பார்க்க பிளேஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் மிகப்பெரிய பாலம் கட்டிக்கிட்டே இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் சீனரிஸ், கடலோரத்தில் வந்து ஆறு கலக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு கோவாவை வர்ணிக்க வார்த்தையே இல்லைன்னு தாங்க சொல்லணும். இயற்கை அழகுக்கு பேர் போன இடம் தாங்க கோவா. அது ஒரு குட்டி கிராமங்க, ஆனால் இந்த அளவுக்கு ஹைடெக். ஓயோவில் ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு ஊரை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே வந்தாங்க. அங்கே கடலோரத்தில் இருக்கிற ஃபோர்ட் இதுங்க. இங்கே கோவாவில் அதிகமாக கோட்டைங்கள்லாம் நிறையா இருக்குங்க. இந்த கோட்டையை சுற்றி பார்க்க டிக்கெட்டு இருபது ரூபா வாங்கினாங்கங்க. பார்க்க பிளேஸ் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. கோவா வரவங்க மறக்காமல் இந்த ஃபோர்ட்டுக்கு வந்து பார்த்துட்டு போங்க. கடல் ஓரத்தில் இவ்வளோ பெரிய கோட்டை கட்டியிருப்பாங்க. மேலேருந்து பார்க்கும்போது சன் ரைஸ் ஆகிறது அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் எங்கள் அம்மாட்ட செருப்படி வாங்கிடுவோம் போல். கோவாவில் இருக்கேன்னு பேசிகிட்டு இருந்தேன். கரெக்டாக ரெண்டு பேர் கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு இழுச்சிட்டே போகிறாளுங்க. என்ற பிள்ளைங்க சத்தமெல்லாம் கேட்குது, எங்கள் அம்மா கத்துது. இந்த பிளேஸுக்கு பார்த்துட்டிங்கன்னா முக்கால்வாசி எல்லாம் பேராக தான் வந்திருந்தாங்க. நாங்கள் தான் சிங்கிளாக வந்திருந்தோம். கோட்டையை முடிஞ்ச வரைக்கும் சுற்றி பார்த்துட்டு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி வெளியே வந்துட்டோங்க.
இது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுங்க. இங்கே ஒயினெல்லாம் பாருங்கள், அப்படியே மருந்து பாட்டில் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. சரக்கு ஒயின்னு சொல்லிட்டு எல்லாமே இதே இடத்துல இருந்தது. கோவாலேயே இது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மெயினான இடம். கோவா போகிறவங்க கண்டிப்பாக இந்த பிளேஸுக்கு போகாமல் வர மாட்டாங்க. இது வந்து பாகா போகிற என்ட்ரன்ஸான ரோடுங்க. ரெண்டா பக்கமும் டாட்டூ ஷாப்ஸு, நிறைய ஃபன்னான என்ஜாய் பண்ணுற விஷயங்கள், பப்பு, டான்ஸிங் கிளப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இந்த பாகா பீச்சை சுற்றி இருக்குங்க. பார்க்க சூப்பராக இருந்தது. சும்மா கலர் கலராக சீரியல் லைட் போட்டு எங்கே பார்த்தாலும் டான்ஸ், எங்கே பார்த்தாலும் ஃபன். பீச் போகிற வரைக்கும் எல்லாமே இந்த மாதிரி தாங்க இருந்தது. போனீங்கன்னா மறக்காமல் இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டு வாங்க. போலாம். பாருங்கள், பாகா பீச்சில் கண்ணு கெட்டுற தூரத்துலேருந்து தொடுப்புள்ளி வரைக்கும் எல்லாமே டான்ஸிங் பாரு, கிளப்பு தான். இவனா போதையில் போகிறாங்க. இந்த பிளேஸில் பார்த்துட்டிங்கன்னா நைட் ஒரு பதினோரு மணி வரைக்கும் இருந்தாங்க. அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு அங்கேயே தாங்க இருந்தோம். இங்கே பாகாவுக்கு பக்கத்தில் இந்த ரெசார்ட்டில் தாங்க ரூம் எடுத்து தங்கியிருந்தோம் நாலு பேரும். பார்க்க சூப்பராக இருந்துச்சு ரெசார்ட் நைட்டில்.
டேய், ரெஸ்டாரண்ட் பேர் அது
என்ன பேரா?
ராஜ்வாடி கத்திரியாவாடி.
நைட் பார்த்துட்டிங்கன்னா ஊரெல்லாம் அப்படியே சுற்றிட்டு அப்படியே எல்லா இடமெல்லாம் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு நேராக வந்து இங்கே படுத்து தூங்கிட்டோம். இது வந்து கோவாவில் மூணாவது நாள் காலையிலைங்க. ரூம் பார்த்துட்டிங்கன்னா லோவஸ்ட் ப்ரைஸுக்கு நல்லா பெஸ்ட்டாகவே இருந்ததுன்னு தான் சொல்லணுங்க. நல்லா இருந்துச்சு.
இங்கே தாங்க நைட்டு பூரா ஸ்டே பண்ணியிருந்தோம். எப்படி சொல்லணும்னா வீடு மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் சாப்பாடெல்லாம் கீழே வச்சுருக்காங்க. நாலு பேர்த்துக்கு சேர்த்து ஆயிரத்தி அறநூறுவா தான் வாங்கினாங்க. நல்லாயிருக்கு, வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்தோட பேர் அப்படியே காட்டுறேன் பாருங்கள்.
இங்கேருந்து வெக்கேட் பண்ணி நேராக இப்போ வந்து வாஸ்கோடகாமா போக வேண்டியதான். மட்கான்லேருந்து தான் முருதேஸ்வருக்கு ரயில். இப்போது அங்கே தான் போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து வாஸ்கோடகாமா ஒரு முப்பது கிலோமீட்ரு, வாஸ்கோடகாமாலேருந்து மட்கன் அதுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டர் இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். கிளம்பியாச்சு. வீடியோ அங்கே போயிட்டு அப்படியே போகிற வழியில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இந்த பாலத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் வீலர் மட்டும்தான் அலௌடாமா, டூ வீலர்ஸ் not allowed. நாங்கள் தெரியாமல் ஏறி போயிட்டோம். கீழே போனோன்னா போலீஸ்காரங்க பிடிச்சிக்கிட்டாங்க. வண்டிக்கு நானூறுரூவா ஃபைன் போட்டாங்கங்க. ரெண்டு வண்டிக்கு எட்நூறுரூவா பணம் கட்டணும் இந்த பாலத்து மேலே ஏறி வந்ததுனால. அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை மட்டும் அமுக்க மறந்துடாதீங்க. ஆனால் இந்த பாலத்து மேலே போன எக்ஸ்பீரியன்ஸ் மறக்க முடியாத ஒன்று. ரைட் சைடில் கேசனோ ராயல்ஸ், அப்புறம் நிறையா இந்த பார்ட்டி கப்பல்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி கப்பல்ஸ் எல்லாம் இருந்தது. அப்புறம் ஒரு குட்டி வெளிநாடுன்னு கூட சொல்லலாம் இந்த கோவாவை. அதே மாதிரி இயற்கை பஞ்ச இயற்கை வளத்துக்கும் பஞ்சமே இல்லாத ஒரு இடம் தாங்க இந்த கோவா. நியூ கோவாவிலேருந்து வெளியே ஓல்டு கோவாவுக்கு வந்துட்டு வந்தாங்க. அப்படியே போகிற வழியில் ஒரு பீச்சுக்கு போனோம்.
அவன் மா- ஏன்டா இப்படி மாப்பிள்ளை தொக்கா மாட்டிருக்க அப்படின்னு.
அதான்
நீங்க வேணா அந்த ஃபாரஸ்ட் மாதிரி வீடியோ எடுத்தீங்களா நீங்க? காஸ்ட்லி வீடியோ.
அரபிக்கடல் எவ்வளோ நீல நிறமாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது டென்த்து படிக்கும்போது நான் புக்கில் பார்த்ததுங்க. அதுக்கப்புறம் இப்போ தாங்க பார்க்குறேன். அதுவும் கடலில் ஆழமே இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. செம்ம சில்லுன்னு இருந்தது வாட்ரு. அங்கேருந்து நேராக ரயில் ஏறி முருதேஸ்வருக்கு கிளம்பிட்டோம். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பை பை மக்களே. நான் உங்கள்